மழை 27. பரந்து கிடந்தது அலைகளற்ற கடல். இரவு முழுவதும் அலைகளை அனுப்பி ஓய்ந்து போய்விட்டதோ என்று உற்று நோக்கியவாறு கள்ளப்புன்னகையுடன் எட்டி பார்த்து கொண்டிருந்தான் கதிரவன். ஆங்காங்கே மேகங்களை தன் மீது பொதிந்து வைத்து கொண்டு ஆதவனின் கதிர்களை சிதறடித்து வர்ணஜாலங்கள் காட்டி மயக்க முயன்று கொண்டிருந்தது வானம். கண்ணுக்கு தென்பட்ட தாவரங்கள் எல்லாம் மஞ்சளும் சிவப்புமாய் ஏதோ மாய உலகில் இருப்பது போன்ற உணர்வு தந்து கொண்டிருந்தன. கொடையின் பசுமைக்கு பழகியிருந்த கருண் சாகரனின் கண்களுக்கு ஜப்பானின் இபராகி கடற்கரை நகரம் ஏதோ விந்தையான உலகில் நுழைந்தது போன்ற உணர்வு தந்தது. எங்கிருந்தோ கேட்ட காலை பறவையின் கானத்தில் தன்னவளின் குரலின் இனிமை நினைவு வந்தவனாய் சிறு முறுவலுடன் திரும்பியவன் அருகிலிருந்த சிறு மேஜையில் அதிர்ந்து கொண்டிருந்த தன் அலைபேசியை கவனித்து எடுத்தான். விஷ்ணு விஷால் தான் அழைத்து கொண்டிருந்தான். இப்போது அங்கே இந்தியாவில் என்ன நேரம் என்று யோசித்தவாறு எடுத்தவன், விஷ்ணு, குட் மார்னிங், உனக்கு அங்கே நைட் ஆச்சே என்றவனின் பார்வை உள்ளே செல்ல அசைவின்றி உறங்கிக் கொண்டிருந்தவளைக் கண்டு தனது குரல் தொந்தரவாகிவிடக்கூடாது என்று பால்கனியின் கதவை சாற்றினான். விஷ்ணு, உங்கள் அவார்ட் ஃபங்க்ஷன் ஃபோட்டோஸ் மந்தி உடனே உடனே அனுப்பினா. ஆனாலும் இங்கே டிவியில் பேப்பரில் அதை போட்டு நியூஸில் உங்கள் பேர் கேட்கும்போது ஏதோ நானே அவார்ட் வாங்கின ஃபீல் வருது. சந்தோஷம் கருண்ஜி. அக்ரி மெத்தட்ஸ் பற்றின ஸ்பீச், ஃபாரஸ்ட் டெவலப்மெண்ட் பற்றின உங்கள் ஆர்டிக்கல் ப்ரெசன்டேஷன் அருமை, கலக்கிட்டீங்க என்றவன், என்ன பண்ணுற அவ? அரை மணி நேரம் முன்னே குட் மார்னிங் மெசேஜ் வந்தது. மேடம்க்கு டைமிங் மறந்து போச்சு போல, இப்போ ஃபோன் பண்ணால் எடுக்கலை என சிறு முறுவல் செய்தவன் தூங்குறா எனவும், அப்போ மெசேஜ் என்றவன் புரிந்தவனாய் நிறுத்தி, ஓ சரி, அப்புறமா மிஸ்ட் கால் கொடுக்க சொல்லுங்க எனவும், ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா என, ஐயையோ அப்புறம் அதுக்கு ஒருக்கா ஆடுவா அவ, நான் அவகிட்ட பேசிட்டே உங்ககிட்ட பேசுகிறேன் என்றவனிடம் கருண், உங்கள் கல்யாணம் ஜனவரியில் வச்சிடுங்க, இதையும் அவ தான் சொல்லணுமா, சீக்கிரமாக வைங்க, ரிசர்ச் ஒர்க்கும் அந்நேரம் ஓரளவு முடிஞ்சிடும், ப்ரொஃபஸர் தான் அவர் மிஸ்ஸஸோட அங்கே கொடைக்கானல் வந்துட்டாரே, அதனால சரியாக இருக்கும் எனவும், கல்யாணம் இது விஷயம் உங்களுக்கு எப்படி? ஓ நம்ம தளபதி உதய் வேலையா, அவர் கமிட் ஆக மாட்டார், எல்லாரையும் கிணத்துக்குள்ளே தள்ளி விடுற வேலையை மட்டும் கரெக்டாக பண்ணிடுவார் என அங்கலாய்க்க, ஓ கல்யாணம்னா கிணறா, அப்படியா, இந்த மேட்ரை ஹசீனா மேடம்கிட்ட வசி வச்சு சொல்ல சொல்கிறேன். விஷ்ணு அவசரமாய், சின்ன தளபதி நான் உங்களை வாழ்த்துறதுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் எனக்கு ஆப்பு அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, ஆம்பளையோட கஷ்டம் இன்னொரு ஆம்பளைக்கு புரியும்னு நினச்சேனே, 22 வயசு தான் சார் ஆகுது எனக்கு எனவும், ஆல்ரெடி 3 years late Vishnu என்றான் கருண். அவன் குரலில் இருந்த கேலியை உணர்ந்தவனாய், அது சரி, உங்கள் கணக்கு வேற லெவல் கேஎஸ் சார், அந்த மந்திரவாதி மந்தி கூட சேர்ந்து நீங்களும் கேலி மாட்டி விடுற வேலைன்னு இறங்கிட்டீங்க பார்த்தீங்களா என்றவன் சற்று தயங்கி, எப்படி இருக்கா நீங்கள் பத்திரமா பார்த்துப்பீங்கன்னு தெரியும், சும்மாவே வெளியிடங்களில் சாப்பிட மாட்டா என கேட்க சிறு மௌனத்தின் பின், அது சரிதான், அவள் சாப்பிடல, முழுங்கிட்டா, 4 கப்ஸ் மோச்சி ஐஸ்கிரீம் என மெதுவாய் சொல்லவும், எதே சாப்பாட்டுக்கு பதிலாக ஐஸ்கிரீமா? அதான் ஆன்ட்டி புலம்புறாங்க. கருண் பாபுக்காரு அவளை கண்டிப்பாருன்னு பார்த்தா அவரும் ஓவராக செல்லம் கொடுக்குறாரு, இவளுக்கு விளையாட்டுத்தனம் குறையவே இல்லைன்னு என்று. அதெல்லாம் இல்லை விஷ்ணு, அது ரைஸில் பண்ணுற கப்பில் வைக்கிற ஹெல்த்தி ஃப்ளேவரட் ஐஸ்கிரீம்ஸ், ஸோ அது சாப்பாட்டுக்கு மாற்று போல தான் என்றவன் சிறிது நேர அமைதிக்கு பின், அப்பா உதயன் தவிர யார்கிட்டையும் பெருசாக ஒட்ட மாட்டார். உன் ஃப்ரெண்டு இருக்காளே சென்னையில் ஃப்ளைட்டில் அவர்கிட்ட போய் உட்கார்ந்தவ தான் என்னைய திரும்பி கூட பார்க்கல. அதுக்காக அவரை சும்மா கவனிக்கிறது போல் தொந்தரவும் பண்ணலை. ஆனால் அவர் அசைவு பார்த்து அவரை அவ்வளோ அழகாக கவனிச்சுக்கிட்டான். நேற்று அவார்ட் ஃபங்க்ஷன் முடிஞ்சு கிளம்பும்போது ஏர்போர்ட்டில் எனக்கு கூட வாழ்த்து சொல்லாதவர் அவ தலை மேலே கை வச்சு என் பையனை நல்லா பார்த்துக்கோன்னு சொல்கிறாரு என்றான். ம், அவருக்கே தெரிஞ்சிருக்கு உங்கள் நிலமை என்றான் விஷ்ணு. ஏய், இது உன்கிட்ட சொன்னது அவளை கலாய்க்க இல்லை, அவள் அம்மாட்ட கவலைப்படாமல் இருக்க சொல்கிறதுக்கு என்றான் கருண். ஓ என்றவன், அடா அடா என்ன கரிசனம், ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டாரே, அம்மனி மேலே அம்போட்டு காதல் மயக்கம் என. விஷ்ணு, நீ மைண்ட் வாய்ஸ் நினச்சிட்டு ரொம்ப நேரமாக சத்தமாக பேசிகிட்ருக்க என்று கருண் குரல் கேட்கவும் அதிர்ந்து, ஐயோ தூக்க கலக்கத்தில் ஏதோ உளறிட்டம் போலவே என்று சுதாரித்தவன், அது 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 என்று தடுமாற, ஓகே நீ தூங்கு, இப்போ அங்கே மணி நைட்டு 1:30யா, நான் வசிய உனக்கு மெசேஜ் பண்ண சொல்கிறேன், அவுட்டிங் போகிறோம், இங்கே ஈவினிங் அப்போ இந்தியாவில் மதியமாக இருக்கும், உங்கள் லஞ்ச் பிரேக் டைம் கணக்கு பண்ணி பேசுவா எனவும், சரி கருண்ஜி, have an enjoyful trip என்றவன் தொடர்பை துண்டித்தான். புன்னகையுடன் நிமிர எதிரே வானில் சூரியன் தனது கதிர்கரங்களை விரிக்க ஆரம்பித்து இருந்தான். அக்டோபர் மாதம், ஜப்பானில் மாரிக்காலம் முடிந்து இலையுதிர்காலம் ஆரம்பிக்கும் பொழுது. காலை வெப்பநிலையாக இருந்த 13 டிகிரி சென்டிகிரேட் குளிர் தனது வாழ்விடத்தை நினைவுபடுத்த கண்ணில் பட்ட தாவரங்களும் பறவைகளும் வேறு இடத்தில் இருக்கிறாய் என்று சொல்லாமல் சொல்லின. அறையின் உள்ளே நுழைந்தவன் இரு தலையணைகளை கட்டிக்கொண்டு உறங்கும் தன் அவளை கண்டு புன்முறுவல் படர அருகில் சென்று குனிந்தவன் அவளின் செவி அருகில் சென்று, வசி சன்ரைஸ் பார்க்க வரலையா? ம், பார்த்துட்டு தானே தூங்குனே. இல்லை, இப்போ தான் வருது. 1 hour முன்னாடியே வந்துடுச்சு எனவும் அவளின் பிதற்றலின் காரணம் புரிந்தவனாய் இதழ்கள் பிரிய முறுவலித்தவன் குனிந்து கன்னத்தில் ஆழமாய் இதழ் பதித்து ஆழ்ந்தான். அவளின் வழக்கை உயர்ந்து அவனின் கழுத்தை பிணைத்து தன்புறமாய் இழுக்கவும் சரிந்தவன் அவளின் மீது அழுந்தாமல் அவளின் மறுபுறம் சென்று அவளை தன்புறமாய் திருப்பி இழுத்து அணைத்து கொண்டான்.
ஒற்றை விரலால் அவளின் முகவடிவு அளந்தவாறு, எனக்கு ஒன்றுமில்ல, நீ தான் Kasama Shrine temple, Hitachi seaside park எல்லாம் பார்க்கணுன்னு சொன்ன எனவும் கண்களை சிரமப்பட்டு மலர்த்தியவள் 2-3 முறை இமைகளை திறந்து திறந்து மூட அவனுக்கோ அவ்விழிகளில் இமைகளில் முத்திட்டு விடிகாலை முடிந்ததை மீண்டும் தொடர ஆவல் வந்தது. போலாமா இல்லை இதையே கண்டினியூ பண்ணலாமா எனவும் அவனது அந்த குரலில் முற்றிலும் உறக்கம் கலைந்தவள் முகம் சிவக்க என்றும் அவனை மயக்கும் முத்துப்பற்கள் மின்னும் முறுவலினை படரவிட்டு ம் போயிட்டு வந்து என்று கிள்ளை மொழி பேசினாள். ஓ சரி வா, இப்போ யோகா பண்ணலாம் என்றவாறு எழ தனது படுக்கையினை தொடாவும் அவளின் தேடல் புரிந்தவனாய் மேலே தாங்கியிலிருந்த அலைபேசியை எடுத்து அவளின் கையில் கொடுத்தான். அது இல்லை பங்காரம், மீட்ட பேசணும் என்றவாறு மீண்டும் தொழாவ சிறு சிரிப்புடன் தனது பக்கமாய் இருந்த மேஜையில் இருந்த தாலி சங்கிலியை எடுத்து அவளின் கழுத்தில் இட கண் விழித்து பார்த்தவள் குறும்பு சிரிப்புடன், டெய்லி டெய்லி கல்யாணம் பண்ணுறீங்களா சாகர்ஜி என, ஆமா என்றவன் கண்களால் அவளின் இளமையை பந்தாடும் வேலையை துவங்க மலர புன்னகைத்தவள், ஆரம்பிச்சிட்டிங்களா? அப்புறம் என்னால் தான் உங்கள் யோகா மெடிடேஷன் எல்லாம் கெட்டு போச்சுன்னு சொல்லுவீங்க என்றவாறு விலகியவள் அவனின் கண்கள் தாழ்ந்து வருடுவது கண்டு தாங்காதவளாய், நீங்கள் போங்க, நான் மீட்டை பேசிட்டு வரேன். அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் ஃபோட்டோஸ் அனுப்பினதோடு சரி, பேசவே இல்லை. காலையில் அவங்களுக்கும் விவிக்கும் குட் மார்னிங் மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேன் போல எனவும் அவளின் தலையில் கை வைத்து, அவங்களுக்கு இப்போது நைட் 2:30 மணி, அதனால் உனக்கு இப்போ வேறு வழியே இல்லை, என்கிட்ட மட்டும்தான் பேசியாகணும் எனவும், ஐயோடா டைமிங் கன்ஃபியூஷன் ஆகி போயிண்டே, சரி வாங்க சன்காட் பார்த்துட்டு யோகா பண்ணலாம் எனவும் அவனோ குறும்பாய் சிரித்து, ஏன் வசி யோகா இங்கேயே பண்ணால் ஆவாதா என தாழ்ந்த குரலில் கேட்கவும், சாகர்ஜி வர வர நீங்கள் பேட் பாய் ஆயிட்டீங்க, எந்திரிங்க ம் என்று மிகச் சிறு குரலில் சொல்ல, சரி சரி வா பால்கனியே போகலாம் என்று அவளை கூட்டிச் செல்ல முயல, நோ நான் ப்ரஷ் பண்ணிட்டு வரேன், நீங்கள் போங்க என்று நகர்ந்தாள். அவள் பின்னோடு போக துடித்த கால்களை மனதை அடக்கியபடி பால்கனி சென்றான் அவன். அன்று அவர்கள் போக முடிவு செய்து வைத்திருந்த இடம் கசாமா நகரின் முதன்மையான பழமையான இனோரின் ஷெரின். கிபி 651ஆம் ஆண்டில் பேரரசர் கொடாக்குவால் கட்டப்பெற்ற ஆலயம்.
வசந்த காலத்தின் பிற்பகுதியில் விஸ்டோரியா பூக்கள் பூக்கும்போது கொண்டாட்டம் ஆரம்பமாகும். இலையுதிர் காலத்தை கிரிசாந்தமும் பண்டிகை என்ற பெயரில் திருவிழாவாக பிரம்மாண்டம் பெற்று நடைபெறும். அந்த திருவிழா அப்போது நடந்து கொண்டிருப்பதால் அங்கு செல்ல முடிவு செய்திருந்தார்கள். செய்திருந்தார்கள் என்ன செய்தாள் மதுவர்ஷினி. அவார்டு வாங்கியதும் அன்றே கிளம்பிவிடுவதாக ராஜசேகர தொண்டைமான் கிளம்பிவிட, அதற்கு பின் ஒரு வாரம் அங்கேயே தேன்நிலவு கொண்டாடுவதாக அவனுடன் ரகசியமாக திட்டமிட்டு கொண்டாள். ஆனால் அதற்கு பிறகு அவளும் அவளுடைய அருமை நண்பர்களும் சேர்ந்து குழுமி நிகழ்ச்சி நிரல் தயாரிக்க அவர்களின் உற்சாக குழப்ப கூச்சல் கலாட்டாக்களை பார்த்தபடியே கடந்திருந்தான் கருண் சாகரன். அதுவும் அவனின் பெயர்தான் அவள் வாயால் அதிகம் சொல்லப்படும். கருணுக்கு பிடிக்கும், ரிசர்ச்சுக்கு பயன்படும் என்று அவள் திட்டமிடுவது கண்டு தன்னை சுற்றியே சுழல ஆரம்பித்த அவளின் பார்வைகளும் கவனங்களும் நடவடிக்கைகளும் நாளுக்கு நாள் அவனின் காதலினை அதிகரிக்க வைத்து அவளுக்குள் ஆழச் சொன்னது. ஜப்பான் பயண ஏற்பாடுகளை அவார்டு கமிட்டி பார்த்து கொண்டது. தனக்கான தங்குமிடம் மற்றும் ஒரு வாரம் அங்கே சுற்றும் வாகன வசதியினை அவன் கவனித்து கொண்டான். தேனிலவு தம்பதிகளுக்கென அவன் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்தவை அவளுக்கு எந்த பிரமிப்பும் தரவில்லை. அவனின் அருகாமையே அவளை பிரமிக்க வைப்பதாக தோன்ற அதனை அடிக்கடி விருப்பமுடன் வழங்கும் வள்ளலாக மாறிப்போனான். முதன் முதலில் இருவரும் செல்ல வேண்டியது கோவிலுக்கு என்பது மதுவர்ஷினியின் திட்டம். அங்கே விளைச்சல் திருவிழாவும் நடப்பதால் அதுவே உகந்ததாக போனது. கோவிலுக்குள் சென்று அந்த அமைதி தூய்மையினை கைகோர்த்து அமர்ந்து ரசித்தவர்கள் வெளியே வந்து பூக்கள் கண்காட்சி மற்றும் கசாமா நகரின் புகழ்பெற்ற மட்பான்கள் செய்யும் கூடங்கள் என கடக்க அங்கிருந்த ஒர்க் ஷாப் கண்டதும் மதுவர்ஷினிக்குள் இருந்த படைப்பாளி எகிரி குதித்து ஓடி வந்தாள். சுழலும் தட்டின் முன் அமர்ந்து அவள் செய்ய முயன்ற கிண்ணம் பொற்கால முரளி செய்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்து பானை போல் என்ன வடிவம் என்றே சொல்ல முடியாத ஒரு அற்புத கலைப்படைப்பாக இருக்க, தட்டிலிருந்து எடுத்து அதனை முன்னும் பின்னும் நகர்த்தி பார்த்து நாக்கை நீட்டி கண்களை உருட்டி சேற்று கைகளுடன் தோள்கள் குலுக்கிய அவளின் வழிசல் சிரிப்பினை கண்களில் ரசனையோடு பார்த்தவாறே இருந்தவன் சிரித்தவாறே அதனை பாடம் செய்து தரச் சொல்லி வாங்கி கொண்டான். இது எந்தக்கு சாகர், எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க என அவள் சினுங்கவும், யார் அவங்கிட்ட காட்ட போறா, இது எனக்கு என்றவன் அதனை பொதிந்து பேக் செய்ய சொல்வதைக் கண்டவள் ஆச்சரிய பார்வையுடன், வர வர மீறு ரொம்ப ரொமான்டிக்காக ஆகுறீங்க, நன்னு புச்சி பங்காரம் என நின்று திரும்பியவனின் ஆழ்ந்த பார்வை எதிர்கொள்ள இயலாமல் குனிந்து கொண்டவள் சமாளித்து அவனின் கைகளை பற்றி இழுத்து நடக்க முற்பட அவனோ அவளை தன் மீது இழுத்துச் சேர்த்தவனாய், நோவசி, இதுக்கு மேலே இங்கே நடக்க வேண்டாம், சாப்பிட்டு ஹிட்டாச்சி சீசைட்ஸ் கார்டன் போகலாம், அதுதானே உன் பிளான் என அவன் கேட்க, ம் ஒத்து சாகர், எனக்கு அந்த கார்டன்ஸ் ஃபோட்டோஸ் பார்த்தாலே ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ் போட்டு ஸ்டூடெண்ட்ஸை மிரட்டி நிற்க வச்சிருக்காப்புல ஃப்ளவர்ஸ் பேண்ட்ஸும் நிற்கிற ஃபீல் ஆகுது எனவும் யோசித்து சரிதான் என்று சொல்லி சிரித்தவன், அப்போ எங்கே போகிறோம் என ஓஆரா இசாக்கி ஷெரின் இருக்க ஷீஷோர் எனவும் ஓகே என்றவன் கோவிலின் அருகே இருந்த ஜப்பானின் பாரம்பரிய உணவிற்கு என்றே புகழ் வாய்ந்த உணவகத்திற்கு அழைத்துச் சென்றான். கஷாமா இனாரி சுஷி, அக்ரூட் பருப்புகள் கொண்ட அரிசி மற்றும் எண்ணெயில் வறுத்த டோஃபு மற்றும் வறுத்த செஸ்னட்ஸ் கொண்டு தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய உணவினை ஆர்டர் செய்ய அவை ஓரளவு அவளின் நாகவின் சுவை அரும்புகளோடு ஒத்துப்போனதால் அமைதியாக உண்ணுவதை பார்த்தவன் நிம்மதியுடன் தனது உணவை சாப்பிட்டான். அவள் உணவு உண்டவாறே உற்சாகமாக, நாம் நாளைக்கு உங்களுக்கு பிடிச்ச ஃபார்மிங் லேண்ட்ஸ் எல்லாம் போகலாம் சாகர். கிரேப்ஸ், செஸ்னட்ஸ், ஆப்பிள், அப்புறம் ரைஸ் ஃபீல்ட்ஸ் கூட. இப்போ போனால் ஃப்ரூட்ஸ் நட்ஸ் ப்ளக் பண்ண, ஐ மீன் பறிக்க விடுவாங்களாம் என கண்கள் மின்ன அவள் பேசுவதை பார்த்தவாறு இருந்தவனின் இதழ்களில் உறைந்து நின்றது புன்னகை. இப்போ சாப்பிட்டு சீஷோர் போயிடலாம். நேற்று யாரோடையும் பேச முடியலேன்னு புலம்பிகிட்டே இருந்தேல்ல, ஸோ ரிலாக்ஸாக அங்கே ஒரு சீசைட் டேபிள் ரிசர்வ் பண்ணி உக்காந்து பேசிட்டு ஈவினிங் நம்ம ரிசார்ட்ஸ் போயிடலாம், சரியா எனவும் டபுள் ஓகே என்று மலர்ந்தவளை கண்டவனின் இதயமும் மலர்ந்து விரிந்து கிடந்தது. அடுத்து அவன் சொன்னது போல ஓஆரா இசாக்கி கடற்கரையினில் அமரும் வசதியுடன் கூடிய தனிமையான இடத்தை அடைந்தனர். அவ்விடத்தில் கடல் நீர் வெகு தூரம் கரையில் உட்புகுந்து ஊடுருவுவதால் நிற்பவர்களில் நிழல் அந்த தரையில் கண்ணாடியில் தெரியும் பிம்பம் போல பிரதிபலித்தது காண்பதற்கு மிக அழகாக இருக்க குதித்து ரசித்து அவனுடன் கைகோர்த்து நடந்து அலைகளில் கால் நனைத்து என்று குதூகலித்தவளுடன் அவனும் இணைந்து கொண்டான். மாலை நெருங்க தொடங்கவும் தனது அலைபேசி எடுத்து பேச ஆரம்பித்தவள் தனது மீயிடம் ஆரம்பித்து கேசி சார், அவரின் மனைவி பிவி, ஹசீனா, ரோஹித், டிபி, அருண் வரை பேசிக்கொண்டிருக்க இருக்கையில் அமர்ந்தவாறு கீழிறங்க தொடங்கிய சூரியனையும் அதில் அசையும் ஓவியத்தின் வடிவாய் நடந்து கொண்டே பேசும் அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் நேரம் கடந்து ஒளிகுன்றத் தொடங்குவது கண்டு மெதுவாக அவள் கைப்பற்றி இழுத்து தன் அருகில் அமர வைத்தான். உற்சாகமாக பேசிக்கொண்டே இருந்தவள் அலைபேசியில் சத்தமின்றி போகவும் காதிலிருந்து எடுத்து பார்க்க கருண் நமுட்டுச் சிரிப்புடன் சார்ஜ் காலி வசி என்ற. அச்சோ, செம்பகா காட்ட இன்னும் நான் பேசலை, மீனா காட்ட கேரிங்காக இருக்க ரெக்ஸோனா பற்றி என்கொயர் பண்ணலை எனவும் டைமை பாரு என்று செங்கதிரோன் மேகப்படைகள் சூழ நின்றிருந்த வானத்தை அவன் கை காட்ட விழித்தவள் அவனின் மணிக்கட்டை திருப்பி கடிகாரத்தை பார்த்து, ஐயோடா தேவுடா, நியர்லி 1 ஹவரா? இவ்வளோ நேரம் உங்களை சும்மா தனியாக உட்கார வச்சிட்டேனா? உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், தொல்லை பண்ணுறேன் என்று தலை மீது கை வைத்து குனிந்து கொள்ள அவளின் தோள் மீது கை போட்டு இழுத்து அணைத்து குனிந்தவன், இப்போவும் எப்பவும் நீ என் பக்கத்தில் தானே இருக்க, அந்த மேகங்கள் போல எங்கெங்கே சுற்றினாலும் கடைசியில் கடல் சேரும் மழையா நீயும் என்கிட்ட தானே வரணும் என காதுக்குள் மெதுவாக சொன்னவன் தனது கைகளாலும் கண்களாலும் அவளை கைது செய்யும் வேலையை செவ்வனே செய்ய நிமிர்ந்து பார்த்தவள், என்ன திடீர்னு பொயாட்டிக்கா பேசுறீங்க, ஒரு மார்க்கமாக பார்க்க வேற செய்றீங்க என்றவாறு சுற்றுமுற்றும் பார்க்க, யாரும் இல்லை என்றான் அவன் பதிலாய். அப்போது லேசாய் தூறல் போட ஆரம்பிக்க, அச்சோ மழை பெய்யுது என்றவாறு அவள் எழ முயலவும், ஷ், புயலே அடித்தாலும் இங்கே தான் உட்காரு, அதான் இந்த சேர்ல கூட இருக்கே, அமைதியாக உட்காரு எனவும் வெயிலுடன் கலந்த மழைச்சாரலாய் இறங்கத் தொடங்க அவனருகில் தோள் சாய்ந்து அமர்ந்தாள். நான் உங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுறேனா என கவலை குரலில் கேட்க, ம் என்றவாறு அவளின் கால்களை தூக்கி தன் மடி மீது போட்டுக்கொள்ள, சாரி என சிறு குரலில் சொல்லவும், என்ன தொந்தரவுன்னு கேட்கலையே என்றவாறு தோளை அணைக்க, அதான் சின்ன பிள்ளை போலவே நடந்துக்கிறது என அவனின் அணைப்பில் அடங்கியவாறு வருந்தும் குரலில் சொல்ல, இன்னும் அவளை ஒட்டி கட்டிக்கொண்டு குனிந்தவன் பூக்களுக்கு சவால் விடும் மெல்லிய தன்னவளின் செவிமடலில் உதடுகளை வைத்து, பழகும்போது குமரியாகி என்னை வெல்வாய் பெண்ணே, படுக்கையறையில் குழந்தையாகி என்னை கொல்வாய் கண்ணே என்று மெலிதாய் பாடவும் மயங்கிய கண்களை மூடியவளின் உதடுகள் நடுங்கத் தொடங்க அவனோ அவளையே ரசித்தவாறு இருந்தான். சில நொடிகள் கடந்தும் விழிகளை மெதுவாக மலர்த்தி பார்த்தவள் நாடியை உயர்த்த அவனோ அசைவற்று இருந்தான். அவனின் எதிர்பார்ப்பு கலந்த கள்ளத்தனம் புரிந்தவளாய் சிறு முறுவல் செய்தவள் இரு கைகள் உயர்த்தி பின்தலை கேசம் பற்றி தன்னை நோக்கி இழுக்கவும் ஆவலுடன் நெருங்கியவன் தன் தேன் மழையை துளி துளியாக ருசிக்கத் தொடங்கினான். மழைத்தூறல் வலுக்க கடலவனின் கொந்தளிப்பும் ஆரம்பமாக பளிரட்ட செங்கதிர்களின் வீச்சில் வானும் மண்ணும் தொட்டுக்கொண்ட பிணைப்பாய் வானில் தோன்றி நீலமேனியனை வண்ணமயமாக்கியது. தேன்மழை கருணை கடலுடன் மீண்டும் சங்கமித்தது. முற்றும்.